Happy hug day, February 12. ஒரு பூனை, எங்கள் வீட்டு பூனை, அந்த பூனை வந்து குட்டி போட்டு தன்னோட குழந்தைகளை அப்படி பத்திரமா பாதுகாத்துக்குது. கட்டி பிடிச்சிட்டு உட்காந்துட்டு இருக்குது. ஒரு அம்மா எப்படி கட்டி பிடிச்சி தன் பிள்ளைகளை எப்படி பத்திரமா வளர்த்துறாங்களோ அந்த மாதிரி தான் அந்த கட்டி பிடிக்கிறதுல வந்து ஒரு பெரிய சயின்ஸே இருக்குது. கட்டி பிடிக்கும்போது ஆக்சிடோசின்ங்கிற ஒரு ஹார்மோன் சுரக்குதுன்னு சொல்லிட்டு கட்டி பிடிங்க கட்டி பிடிங்கன்னு மேலை நாடுகள் எல்லாம் சொல்லுவாங்க. அன்னை தெரசா பாருங்க, எவ்வளோ முடியாதவங்களை கட்டி பிடிச்சி அவங்கள அன்போடு அரவணைக்கிறாங்க. ஹாப்பி ஹக்குக்கு வந்து இமோஜ் வந்து எப்படி இருக்குதுன்னு பாருங்க. பெரிய பெரிய மனுஷர் எல்லாருமே அந்த ஹக்குக்கு வந்து விலை கொடுப்பாங்க. இந்த விஜயோட, தளபதி விஜயோட ஒரு சினிமாவில் கூட கட்டிப்பிடி வைத்தியங்கிறது ரொம்ப முக்கியமாக இருந்தது. ஜஸ்ட்டு ஒன்றை தொட்டு பேசினா கூட எவ்வளோ கஷ்டத்தில் இருக்கிறவங்களுக்கு ஒன்று ரொம்ப ஆறுதலாக இருக்கும். அந்த லேடி டயானா எப்படி எவ்வளோ முடியாதவங்கள போய் அவங்க எப்படி ஆசுவாசப்படுத்தி அவங்கள எப்படி சந்தோஷப்படுத்தி கட்டி பிடிச்சி ஒன்றும் பார்க்காம கட்டி பிடிச்சி அவங்கள்ட்ட பேசும்போது தனியான ஒரு அன்பும் பாசமும் வெளிப்படும், ஒரு நம்பிக்கை உண்டாகும். இங்கே கேரளாவை பொறுத்தவரையிலும் கட்டிப்பிடித்தல் வந்து கொஞ்சம் ஜாஸ்தி. ஒன்று ஊர்லேருந்து வந்த உடனே கட்டி பிடிப்பாங்க, ஊருக்கு போகும்போது கட்டி பிடிப்பாங்க, அப்புறம் முத்தம் வைப்பாங்க, இதெல்லாம் காமன். ஆனால் இப்போ இந்த காலத்தில் பிள்ளைகளை வந்து நம்ம பேரண்ட்ஸ் வந்து கட்டி பிடிக்கணும், கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்கணும், அவங்கள வந்து நம்ம சேர்த்து பிடிக்கணும். அப்போ வந்து என்னென்ன அர்த்தம்னா, உனக்கு யாரும் இல்லாட்டினாலும் நான் இருக்கேங்கிற மாதிரி நம்ம தைரியம் கொடுக்கறதுக்கு ஒரு அர்த்தம். அதனால இப்போ இருக்கிற பேரண்ட்ஸ் வந்து வெக்கம் மானம் அதெல்லாம் விட்டுட்டு பிள்ளைகளை வந்து கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்து நல்லா சந்தோஷமாக அவங்கள வச்சுக்கணும். ஒரு அனிமல் கூட, அஞ்சறிவு உள்ள அனிமல் கூட நம்மள்ட்ட ஒட்டி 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 வந்து அதோட அன்பை காமிக்கும், நம்மளோட அன்பை அது வாங்க பார்க்கும். அது எவ்வளோ உண்மையான ஒரு காரியம் இல்லை? அந்த மாதிரி தான் மனுஷரை இருக்கிற வரலும் எத்தனை நாள் இருந்துற போகிறோம், ஒரு 80 வயசு 90 வயசு வரலும் இருந்தால் கூட எல்லார்ட்டையும் ரொம்ப பிரியமாக அன்பாக இருக்கிறது தானே ஒரு சந்தோஷமான ஒரு வாழ்க்கை. அதில் வந்து கட்டி பிடிக்கிறது ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு ஃபிட்டிங், அவ்வளோதான். ஆனால் இது எல்லாத்தையும் விட உண்மையான அன்புங்கிறது கடவுள் தர அன்பு மட்டும்தான் நிலையானது. மற்றது எல்லாருமே மனுஷருங்கிறதுனால அவங்களுக்கு வந்து அவங்கவுங்க பிரச்சனைகள் பெருசாக இருக்கிறதுனால கடவுளை மட்டும் டிபெண்ட் பண்ணி இருக்கணும். அப்போ தான் லைஃப் ஸ்மூத்தாக இருக்கும். நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டுக்குள்ளே நீங்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் கட்டி பிடிச்சி பிள்ளைகளை வந்து அன்போடு நேசித்து கட்டி பிடிச்சி ஃப்ரீயாக பழகுங்க. ஒரு ஃபார்மாலிட்டிஸும் வேண்டாம். நம்ம பிள்ளைங்க நம்ம பிளட்டு, ஃப்ரீயாக இடப்படுங்க அவங்கள்ட்ட. அப்போ தான் அவங்களும் நம்மள்ட்ட இடப்படுவாங்க. அவங்களுக்கு எந்த ஒரு தயக்கமும் இல்லாமல் எல்லா காரியமும் அவங்கள்ட்ட பேசணும். அப்புறம் கடவுள் மட்டும்தான் இருக்கிறாரு, அது ஒரு முக்கியமான காரியம். கணவன் மனைவிக்குள்ளே கூட எவ்வளோ பெரிய மனக்கசப்பு இருந்தால் கூட இந்த தொட்டு பேசுறதுனாலையும் ஒன்று ஹக் பண்ணுறதுலையும் எவ்வளோ பெரிய மனக்கசப்புனாலும் குறைஞ்சிரும். சின்ன பாயிண்ட்ஸை உங்களுக்கு பிரயோஜனப்பட்டுச்சுன்னா கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.